அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இந்த வருடம் 2025 தீபாவளி நாளன்று இந்த ஒரு பொருளை வாங்கினால் வாழ்க்கை முழுவதும் செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமி உங்களுடைய வீடு தேடி வருவாள். அது எந்த ஒரு பொருள், இதை பற்றி தான் இந்த பதிவில் தீபாவளி வழிபாடு எப்படி செய்வது இதனுடன் சேர்த்து பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வாழ்க்கை முழுவதும் செல்வ வளம் கொழிக்கணும், selvam சேரணும், kadanthollai இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, தரித்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவோம். அதனால தான் வருடம் முழுவதும் வரக்கூடிய முக்கியமான பண்டிகைகளை நம்ம கொண்டாடுறோம், நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த வகையில தான் தீபாவளி அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் நீங்கி வாழ்க்கையில் ஒளி பிறக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாள். நம்முடைய பல வகையான பண்டிகைகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு விழா அப்படின்னா அது இந்த தீபாவளி விழா அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில நிறைந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய தீபாவளி திருநாள் அன்று விரதம் இருந்து, கேதாரி கௌர விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. இந்த கேதாரி கௌரி விரதம் இருக்கிறவங்க வாழ்க்கையில அன்னையினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த கேதார கௌரி விரதத்தை பத்தி நான் உங்களுக்கு தனி பதிவு கொடுக்குறேன். இந்த தீபாவளி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஐப்பசி மாத amavasai அன்று தீபாவளி தினத்தன்று நம்ம முக்கியமாக சில பொருட்களை வாங்கிட்டு வந்தால் நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில தான் வருகின்ற 20ஆம் தேதி, அதாவது 20/10/2025 திங்கட்கிழமை அன்று தீபாவளி வருகின்றது. திங்கட்கிழமை அப்படின்றது சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால் இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய தீபாவளியை அனைவரும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. முக்கியமாக பூஜை அறையில், அதாவது இந்த தீபாவளி அன்று பூஜை அறையில் ஒரு வெற்றிலை பாக்கு பழம் வைத்து ஏதாவது ஒரு இனிப்பு வைத்து சிவனுக்கும் பார்வதிக்கும் படைத்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். தினமும் நீங்கள் பூஜை செய்தாலுமே ஒவ்வொரு நாளும் சில நைவேத்தியங்களை வைத்து வழிபாடு பண்ணுவோம். ஆனால் நம்ம இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தீபாவளி அன்று இனிப்பு வைத்து வழிபாடு பண்ணணும். முக்கியமாக தீபாவளி அப்படின்றது தீபங்களின் அலங்காரம். அத்தனை தீபங்களை ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் புது ஆடை அணிந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இனிப்பு செய்து பலகாரம் செய்து அதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு பண்ணணும். பூஜை அறையில் கணவன் மனைவி சேர்ந்து சிவன் பார்வதியை வழிபாடு பண்ணுங்க. இந்த கேதாரி கௌரி விரதம் தீபாவளி அன்று நோன்பு நோற்பதற்கு உண்டான ஒரு அர்த்தமே இதுதான். அதனால் அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. மாலை நேரத்தில் அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளி திருநாளன்று இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் தவறாமல் செய்யணும். அடுத்தது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் காலையில் பூஜை செய்தாலும் சரி, மாலை நேரத்தில் பூஜை செய்தாலும் சரி, அன்றைய தினம் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினச்சிக்கணும். அதே மாதிரி மறைந்த முன்னோர்களையும் மனதார நினைத்து காக்கைக்கு உணவு வைக்கணும், பசுமாட்டிற்கு உணவு அளிக்கணும், யாராவது ஒருத்தருக்கு முடியாதவர்களுக்கு உணவளித்து வழிபாடு பண்ணணும். நம்ம பட்டாசுகள் இனிப்புகள் வைத்து நம்ம தீபாவளியை கொண்டாடினாலும் நம்ம ஏற்றுகின்ற தீபத்தின் மூலமாக, நம்ம செய்கின்ற முன்னோர்கள் வழிபாடு மூலமாக, இறை வழிபாட்டின் மூலமாக நம்முடைய குடும்பம் வறுமை இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் வளமாக செல்வ வளத்தோடு வாழலாம். முக்கியமாக தீபாவளி அன்று நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை வாங்கிட்டு வாங்க. முக்கியமாக முதலாவதாக நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருள், நான் இப்போ ஒரு 3 பொருள் சொல்கிறேன். அதில் இந்த ஒரு பொருளை மட்டும் தவறாமல் வாங்கிட்டு வாங்க. முக்கியமாக அன்றைய தினம் மஞ்சள் வாங்கிட்டு வாங்க. அந்த மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கிழங்கு மஞ்சளாகவும் இருக்கலாம். அதை வாங்கிட்டு அதனுடன் சேர்த்து குங்குமம் சிறிதளவு வாங்கிட்டு வாங்க. இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருள் கல்கண்டு, அப்படி இல்லைன்னா சர்க்கரை, ஏதாவது ஒரு இனிப்பு, இல்லைன்னா வெல்லம், அதுவும் வாங்கிட்டு வரலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூன்றாவது இதுதான் மிக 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 முக்கியமானது. இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு வறுமை இருக்காது, தரித்திரம் இருக்காது. மகாலட்சுமியை வீட்டிற்குள்ளே அழைத்து வருவதற்கு சமம். துடைப்பம் தவறாமல் வாங்குங்க. தீபாவளி அன்று ஒரே ஒரு துடைப்பமாவது நீங்கள் வாங்கிட்டு வரணும். இதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு அறையில் வைத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தீபாவளி அன்று இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வரும்பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். சிவபெருமானிடமிருந்து அருள் பெற்றதுனால மகாலட்சுமிக்கு அந்த செல்வ செழிப்பு அப்படின்றது ஏற்பட்டது. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக ஆனால் அதனால் நம்ம குபேரர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும், குபேரருக்கு அதிபதி மகாலட்சுமி, மகாலட்சுமி வழிபாடும் குபேரருடைய வழிபாட்டையும் அன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். இதனுடன் சேர்த்து அவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வழிபாடு பண்ணணும். நீங்கள் நோன்பு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அந்த பழக்கம் சில பேருக்கு இல்லைன்னா கூட இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அனைவரும் தீபாவளி அன்று இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வரலாம். இதனுடன் சேர்த்து அனைத்து தெய்வங்கள் வழிபாடும் அன்றைய தினம் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருள் இருக்காது. நரகாசுரனை அழித்த ஒரு தினம் அப்படின்றதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அந்த வறுமை, தரித்திரம் தீய எண்ணங்கள் இது எல்லாமே ஒழிந்து நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் பகவான் இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்முடைய இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தினார். அதனால் நம்ம பெருமாள் வழிபாடும் அன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். சிவன் பார்வதி வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் அனைத்து தெய்வ வழிபாடும் அன்றைய தினம் யார் ஒருத்தர் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டங்கள் இருக்காது. ஒளி தீப ஒளி மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். உங்களால் முடிந்தால் வீட்டு வெளியிலும் சரி வீடுகள்லேயும் சரி தீபங்களை ஏற்றி வைத்து அகல் vilakku வாங்கி தீபம் ஏற்றுங்க. எல்லா இடத்துலையும் தீப ஒளிகளாக மிளரட்டும். உங்களுடைய வாழ்க்கையும் இதே மாதிரி செல்வ செழிப்போடு இருள் நீங்கி வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எனக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதா இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.